அஜித் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படம் வேதாளம். இப்படம் அஜித் இதுவரை நடித்து வெளிவந்த அனைத்து படங்களின் சாதனைகளையும் முறியடித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் தமிழ் திரையுலக வரலாற்றிலும் பல சாதனைகளை படைத்துள்ளது. இந்நிலையில் வேதாளம் படத்தை மறுபடியும் சென்னையில் ரிலீஸ் செய்ய உள்ளனர். வேதாளம் படம் வெளிவந்து ஒரு வருடம் ஆவதையொட்டி மறுபடியும் வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறது. வேதாளம் படம் கடந்த வருடம் தீபாவளியையொட்டி நவம்பர் பத்தாம் தேதி வெளிவந்தது. வருகிற நவம்பர் பத்தாம் தேதியோடு வேதாளம் படம் வெளிவந்து ஒரு வருடம் ஆகிறது. இதை கொண்டாடும் விதமாக மறுபடியும் வேதாளம் படத்தை ரிலீஸ் செய்ய போவதாக கூறப்படுகிறது. இப்படத்தை சென்னை புறநகரில் அமைத்துள்ள ரோகிணி திரையரங்கில் ஓரிரு காட்சிகள் மட்டும் ஏற்பாடு செய்திருந்தனர். ஆனால் முதல் காட்சிக்கான டிக்கெட் விற்பனை விறுவிறுப்பென நடந்து முடிந்துள்ள நிலையில் மேலும் மூன்று காட்சிகள் வேதாளம் படத்தை திரையிட திரையரங்கு நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வருடத்தில் அஜித் நடிப்பில் எந்த படமும் வெளியாகாத நிலையில் மறுபடியும் வேதாளம் படம் ரிலீஸ் ஆவது அஜித் ரசிகருக்கு சற்று ஆறுதலை கொடுத்தது. அதனை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடவும் முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.